திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று அறுபது. அதிகாரம் கொடுங்கோன்மை. இங்கிலாந்து நாட்டின் மன்னராக இரண்டாம் ஜான் ஹென்றிக்கு பின்னால் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பதில் கிங் ரிச்சர்ட் அரசனாக அரியணை ஏறினார். அவர் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் கொல்லப்பட்டதால் அவரது சகோதரர் ஜான் இங்கிலாந்தின் அவசர அவசரமாக அரசராக்கப்பட்டார். இங்கிலாந்து மன்னராக ஜான் சரியாகவே ஆட்சி புரியவில்லை. ஆட்சி திறமும் அவரிடம் இல்லை. இதனால் ஆயிரத்தி இருநூத்தி இரண்டு மற்றும் ஆயிரத்தி இருநூத்தி நான்காம் ஆண்டுக்கிடையில் அருகில் இருந்த பிரான்ஸ் மன்னர் இங்கிலாந்து நாட்டினுடைய பெரும் நிலங்களை கைப்பற்றிச் சென்றார். மன்னர் ஜானின் இயலாமையை எல்லோரும் இகழ்ந்து அவரை மென்மையான வாள் என்று புனைப்பெயரால் அழைத்தனர். ஜான் மன்னர் குடிமக்களிடம் ஒரு கொடுங்கோலரைப் போல ஆட்சி புரிந்தார். அவர் மக்களிடமிருந்து வரி என்ற பெயரில் பணத்தை பறித்தார். அலுவலகங்களை விற்பனை செய்தார். மேலும் மேலும் வரிகளை அதிகரித்தார். அவர் விரும்பும் போதெல்லாம் புதிய புதிய வரிகளை உருவாக்கினார். இதனால் நாட்டில் உணவு பஞ்சமும், ஏன் விலங்குகள் கூட உணவில்லாமல் வாடும் நிலை ஏற்பட்டது. ஆயிரத்தி இருநூத்தி பதினான்காம் ஆண்டு தான் பிரான்சிடம் இழந்த தனது நிலங்களை மீட்க வேண்டும் என்று ஜான் போர் செய்ய முயற்சித்தார். ஆனால் அந்த நேரத்தில் உள்நாட்டு போர் வெடித்தது. இதனால் மக்களிடம் அமைதி குன்றியது. ஜான் தனது சாம்ராஜ்யத்தை போப்பிடம் ஒப்படைக்க நிர்வாகத்தையும் தருவதாக கூறினார். இதனால் நாட்டிலே பெரிய கிளர்ச்சியும் உள்நாட்டு யுத்தமும் அதே நேரத்தில் பிரான்சுடனான போரையும் எதிர்கொண்டார். அனைத்திலும் தோல்வியை சந்தித்தார். இதனால் மக்கள் பெரும் துயரடைந்தனர். நாட்டை காக்கும் தலைவன் மக்களை முறைப்படி காக்காவிட்டால் அந்நாட்டில் பசுக்கள் பார் தருவதலாகியது பயன் குன்றும் என்றும், அந்தணரும் அறநூல்களை மறந்து விடுவர் என்றும் ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்ப காவலன் காவான் எனின் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். மக்களை காக்காத அரசு கெடும், மக்களை காக்கும் அரசே வாழும்.